பூதவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், கட்சியின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் வருகை தந்தனர். அன்னாரின் பூதவுடல் நாளை பாராளுமன்றத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் அறிக்கை ஒன்றினூடாக அறிவித்தனர். பின்னர் எதிர்வரும் வெள்ளிக்கிழமையிலிருந்து திருகோணமலையில் உள்ள அன்னாரது இல்லத்தில் வைக்கப்பட்டு 7ஆம் தேதி இறுதிக்கிரியைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான ரா. சம்பந்தன் நேற்று முன்தினம் காலமானார். உடல்நலக்குறைவால் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே 91வது வயதில் அன்னார் இயற்கை எய்தினார்.
அவரோட இழப்புங்கிறது தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. இந்த இழப்பு வந்து ஈடே செய்ய முடியாது. அவர் போல ஒரு வலிமை மிக்க தலைவர்கள் வந்து எதிர்காலங்களில் அவரோட வழிகளில் கண்டிப்பாக உருவாக்க வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், பிரைம் மினிஸ்டர் தினேஷ் குணவர்தன் அவர்கள் இருவரும் என்னை தொடர்பு கொண்டு அரசாங்க தரப்பிலிருந்து தேவையான அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னெடுக்குமாறு எனக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் கிழக்கு மாகாண ஆளுநருங்கிற முறையில் ஐயா அவர்கள் கிழக்கு மாகாணத்தில் ட்ரிங்கோமல்லி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருங்கிற முறையில் எனக்கு ஒரு மிக முக்கியமான கடமை இருக்குது. ஐயாவோட இறுதி கிரியங்கள் வந்து தேவையான அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னின்று அவர்களுக்கு அவங்க குடும்பத்தினருக்கு ஆறுதலாகவும் அவங்களுக்கு தேவையான உதவிகளை அரசாங்க பத்திரத்துல முன்னெடுத்து கொடுக்கறதுக்கு.
பின் வியாழக்கிழமை பூதவுடல் திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு வெள்ளிக்கிழமை 5ஆம் திகதி காலை 9 மணியிலிருந்து போஸ்ட் ஆஃபீஸ் வீதியிலே உள்ள அவருடைய இல்லத்திலே மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும். வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதியும் சனிக்கிழமை 6ஆம் தேதியும் அங்கே பொதுமக்கள் தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துவார். இறுதியாக ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேதி மதியத்திலே இருந்து இறுதி கிரியைகள் செய்யப்பட்டு இந்து மயானத்திலே மாலை 5 மணிக்கு முன்னதாக அவருடைய பூத உடல் இறுதி ஈமக்கிரியைகள் நடத்தப்படும்.